Aorta ல நோய் எதனால வரலாம்? ஒன்று ருமாட்டிக் ஹார்ட் டிசீஸ், அதாவது அந்த வேல்வுலார் லெவலில் வரது பேர் rheumatic heart disease. Aortic stenosis வரலாம், Aortic ரீகர்ஜிடேஷன் வரலாம். நான் முதலே சொன்ன மாதிரி சப்வேல்வுலரா ஹைப்பர்ட்ராஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதி, இது வந்து பிறவியிலேயே கொஞ்சம் பேர்த்துக்கு இருக்கும், குடும்பத்தில் வர வாய்ப்பு இருக்கு. இது சடன் கார்டியாக் டெத் வர வாய்ப்பு இருக்கு. Aortic அன்யூரிசம்ஸ் வந்து ஹை பிபி கண்ட்ரோல் ஆகலை, அதனால வர வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம ஃபெமிலியல், அதாவது குடும்பத்தில் சிலருக்கு வரும். அந்த மாதிரி சமயத்தில் Aortic அன்யூரிசம்ஸ் வரலாம். Aortic டிசெக்ஷன், அதாவது வந்து அந்த அயோட்டாவோட வால் வந்து ரெண்டா கிழிஞ்சு அதுக்குள்ளார ரத்தம் போறது. Aortic டிசெக்ஷனும் வந்து ஹைப்பர் டென்ஷனால வரலாம், ஸ்ட்ரெஸ்னால வரலாம். மற்றபடி குடும்ப காரணங்கள், ஃபெமிலியல்னு சொல்லுவோம். குடும்பத்துல மார்ஃபான் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். மார்ஃபான்ஸ்னா அந்த அந்த குடும்பத்துல வந்து அந்த மார்ஃபான்ஸ் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் உயரமா இருப்பாங்க, ஆர்ம் ஸ்பேன் வந்து அதிகமா இருக்கும்.